உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 இனி தீங்கை காணாதிருப்பாய். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நிஜம் டிவியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற வார்த்தை செப்பனியா 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் கடைசியில் இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கிறது, இனி தீங்கை காணாதிருப்பாய், இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று இந்த நாளில் கூட வேத வசனம் உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. இனி தீங்கை காணாதிருக்க போறீங்க. இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில பல தீங்கை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம், தீங்கின் நடுவே அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு வேதவசனத்தின் மூலமாக கர்த்தர் நம்மோடு கூட ஒரு சொல்லுகிற காரியம், இனி தீங்கை காணாதிருப்பாய். இதுவரைக்கும் தீங்கை பார்த்திருக்கலாம், இதுவரைக்கும் தீங்கை அனுபவித்துக் கொண்டிருந்திருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து இந்த வேதவசனத்தின் மூலமாக கர்த்தர் சொல்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். இன்னைக்கு வியாதி என்கிற தீங்குக்குள்ள நீங்க கிடக்குறீங்களா? ஒரு வியாதி விட்டு அடுத்த வியாதி, இது மாறினா அடுத்தது. வியாதியை ஆக மருத்துவமனைக்கு செல்வதற்கு பணம் இல்லாத ஒரு சூழ்நிலையில இந்த வியாதி என்கிற தீங்குக்குள்ள கிடக்கிற தேவ ஜனமே, உங்களை பார்த்துதான் இந்த வேதவசனம் சொல்கிறது, இனி தீங்கை காணாதிருப்பாய். நீங்க எந்த வகையான தீங்கை அனுபவித்து கொண்டிருந்தாலும் இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். எதனால இனி நீ தீங்கை காண மாட்டாய்? தீங்கை பார்த்து கொண்டிருக்கிற, தீங்கை அனுபவித்துக் கொண்டிருக்கிற, தீங்குக்குள்ளே கடந்து கிடக்கிற உங்களையும் என்னையும் பார்த்து இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று சொல்வதற்கு காரணம் என்ன? அந்த வசனத்தில் முன்னால் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் யார் நடுவிலெல்லாம் இருக்கிறாங்களோ அவர்கள் தான் இனி தீங்கை காணாதிருக்க போறீங்க. இப்போ ஒரு கேள்வியை கேட்டு பாருங்க, என் நடுவில் இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் இருக்கிறாரா?
என் குடும்பத்தில் இருக்கிறாரா? என் தொழிலில் கையின் பிரயாசத்தின் நடுவில் ராஜாவாக அவர் இருக்கிறாரா? எனக்கு அருமையான தேவஜனமே, வசனம் அழகா சொல்கிறது, இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், உன் நடுவில் இருக்கிறார். உங்க நடுவில் இருப்பாரே ஆனால் இனி தீங்கை காணாதிருப்பீங்க. அப்படின்னா தீங்கை காணாமல் நம்ம இருக்க வேண்டுமானால் இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் நம் நடுவில் இருப்பதற்கு நாம அதற்கான காரியங்களை செய்ய வேண்டும். வேதவசனம் சொல்கிறது, எங்கே 2-3 பேர் என் நாமத்தினாலே ஒருமனப்பட்டு கூடி இருக்கிறார்களோ அவர்கள் நடுவில் இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். துதிகளின் மத்தியில் வந்து வாசம் பண்ணுவேன் என்று சொல்லி இருக்கிறார். அப்படியானால் நம்முடைய ஆண்டவர் நம் நடுவில் இருக்க வேண்டுமானால் ஒரு மனதோடு கர்த்தரை துதிக்கிற பிள்ளைகளாக, கர்த்தருக்கு ஆராதனை செலுத்துகிற பிள்ளைகளாக நம்ம இருந்தால் கர்த்தர் நம் நடுவில் இருப்பார். கர்த்தர் ராஜாவாக நம் நடுவில் இருக்கும் பொழுது தீங்கை காணாதிருப்போம். இன்னைக்கு நிறைய பேர் ஆண்டவரை நடுவில் வச்சிருக்கிறோம். ஆனால் எப்படி வச்சிருக்கிறோம்? ஃபோட்டோவாக வச்சிருக்கிறோம், ஒரு சிலுவையை தொங்க போட்டுக்கிட்டு வச்சிருக்கிறோம். கர்த்தர் நம் நடுவில் ராஜாவாக இருந்தால், ராஜா என்பது அதுதான் ஒரு நாட்டினுடைய உயர்ந்த பதவி, அதுதான் மூத்த குடிமகன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாட்டையே அடக்கி ஆளக்கூடிய சக்தி படைத்தவன் தான் ராஜா. ராஜான்னா அதிகாரம் உள்ளவர்கள், சும்மா சாமானியமான மனுஷன் அல்ல. ராஜா என்றால் அதிகாரம் உள்ளவன். அப்படியானால் இயேசு கிறிஸ்துவை நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய இருதயத்தில் ராஜாவாக வச்சிருக்கிறோமா, இல்லை சும்மா ஏதோ ஒரு டம்மியா நம்ம வச்சிருக்கிறோமா? நானும் கிறிஸ்தவன் அப்படிங்கிற ஒரு சிச்சுவேஷனில் நான் ஏதோ கிறிஸ்தவன், எங்கள் அப்பா அம்மா கிறிஸ்தவங்க, அதனால நானும் கிறிஸ்தவன் அப்படி இருக்கும்போது இயேசுவை நாம் ராஜாவாக வைக்கலை. யாரெல்லாம் கர்த்தரை ஆராதிக்கிறீங்களோ, யாரெல்லாம் வேதம் வாசிக்கிறீங்களோ, யாரெல்லாம் அதிக நேரம் தேவ சமூகத்தில் காத்திருக்கிறீங்களோ, அப்படிப்பட்ட பிள்ளைகள் தான் நம்முடைய ஆண்டவரை ராஜாவாக வச்சிருக்கிறோம். இன்னைக்கு கர்த்தரை நடுவில் வச்சிருக்கிறோம் என்று சொல்லலாம். ஆனால் நம்ம கர்த்தரை நம்முடைய நடுவில் ராஜாவாக வச்சிருக்கிறோமா? ராஜான்னு அவருக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்போம், அப்படிதானே? எதை எடுத்தாலும் ராஜா வந்தார்னா, ஒரு இடத்துல ராஜா இருக்காருன்னா, இப்போ உதாரணத்துக்கு எடுத்துடுங்க, நம்ம ஆட்சி செய்கிற ஒரு பிரதமர் வர்றாருன்னா யாருக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்போம்? பிரதமருக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்போம். அந்த இடத்துல முதல் மந்திரிக்கோ மந்திரிக்கோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது இல்லை, பிரதமருக்கு தான் முக்கியத்துவம் அதிகம் கொடுப்போம். ஏன்? அவங்க தான் உயர்ந்தவர்கள்.
இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில இயேசு கிறிஸ்துவை அந்த உயர்ந்த இடத்துல ராஜாவாக உங்கள் நடுவில் வைத்திருப்பீர்களே ஆனால் இனி தீங்கை காண மாட்டீங்க. ராஜாவாக வைக்காம கூஜாவாக வச்சுக்கிட்டு இருக்கோம்னு வைங்க, தீங்கு தொடர்ந்து கொண்டிருக்கும். எனக்கு அருமையான தெய்வ ஜனமே, இயேசு கிறிஸ்துவை இன்றையிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில நடுவில் ராஜாவாக வைங்க. அப்படின்னா அவருக்கு முக்கியத்துவம் கொடுங்க. எதுனாலும் அவரிடத்துல கொண்டு போங்க. உங்களுடைய காரியங்கள் எதுவாயானாலும் ராஜாவாய் இருக்கிற நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துட்ட கொண்டு போங்க. அவர் எல்லா காரியத்தையும் மாற்றி கொடுப்பார். உங்களுடைய வாழ்க்கையில தீங்கில்லாதபடி இனி தீங்கைய அனுபவிக்க மாட்டா என்று சொல்லலை, தீங்கை காணாதிருப்பா என்று சொல்லுகிறார். தீங்கையே நீங்க பார்க்க முடியாது. கர்த்தர் உங்களை அப்படி ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு ஆண்டவரை நம்ம நடுவில் வைப்பதற்கான காரியத்தை நீங்கள் செய்யுங்க. அதாவது துதியுங்க, கர்த்தருக்கு மகிமை செலுத்துங்க, ஸ்தோத்திர பலி செலுத்துங்க, ஆராதிங்க. கர்த்தர் உங்கள் நடுவில் இருப்பார். கர்த்தர் உங்கள் நடுவில் ராஜாவாக இருக்கிற பட்சத்தில் இனி தீங்கை காணாதிருப்பீர்கள். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிப்போமா? என்னை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்படாத நல்ல நாளிலே கூட இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று சொன்ன வார்த்தையின்படி தகப்பனே, தீங்கை பார்த்து பார்த்து தீங்குக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், ஒவ்வொரு நாளும் தீங்கை அனுபவித்து வேதனையோடு கூட இருக்கிற பிள்ளைகள், இந்த நாளிலேயும் கூட என் ஆண்டவர் பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இந்த காரியத்தின்படி யாரெல்லாம் உம்மை இப்படி நடுவில் ராஜாவாக வைக்க போறாங்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தீங்கை காணாதிருக்கும்படி நீர் செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஒருவேளை குடும்பத்தில் தீங்கை பார்த்து கொண்டிருக்கலாம், அல்லது தொழிலில் தீங்கை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம், அல்லது சரீர ஆரோக்கியத்தில் தீங்கை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம், சமாதானத்தில் சந்தோஷத்தில் தீங்கை கண்டு கொண்டிருக்கலாம். இன்றைக்கு என் ஆண்டவர் பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தையின்படி தீங்கை காணாதிருக்கப்படி எல்லா காரியத்தையும் தேவனாய் கர்த்தர் நீர் செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உடைய நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இரத்த கோட்டைக்குள்ளே மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் நல்ல ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று சொல்லியிருக்கிறார். இனி நீங்க தீங்கை காணாமல் இருக்கணும்னா கர்த்தரை உங்கள் நடுவில் ராஜாவாக வையுங்கள். கர்த்தருடைய வாழ்க்கையில் அதிசயங்களை செய்வார். God bless you.
Zion குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.